நீங்கள் எடுத்த தீர்மானத்திலிருந்து, எடுத்த வழியிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் மாறிடவே கூடாது. ஒரு இடத்துல வந்து நீங்க நின்று அதை ஸ்ட்ராங் பண்றது அப்படின்றது வந்து சுலபம் இல்லை. உங்களுடைய வழியை கண்டுபிடிப்பதற்கு, உங்களுடைய எதிர்காலத்தை கண்டுபிடிப்பது, இல்லைன்னா உங்களுக்குரிய அந்த காரியத்தை கண்டுபிடிப்பது என்கிறது வந்து சுலபமானது அல்ல. அதான் உங்களுடைய இது என்னுடைய ட்ராக் தான், இது எனக்கு கர்த்தர் வச்சது தான் அப்படின்ற அந்த திருப்தி, அந்த இடத்துல கால் வைக்கிறீங்க பாருங்க, அந்த இடத்துல அந்த டைரக்ஷன்ல போய் நீங்க போகிற வரைக்கும் சாதாரணமா அணுக முடியாது. அதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையானது ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, நான் எடுத்த தீர்மானம்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன். நான் ஆரம்பிக்கும் போது இருக்குது பாருங்க ஒண்ணு. இதை காத்து கொள்ளுகிறவர்கள் மட்டும்தான் வெற்றின்ற ஒன்றை பார்க்க முடியுமே தவிர, இதை இடையிலே சூழ்நிலைகளுக்காக விடுகிறவர்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியாதுன்னா அந்த சிகரத்தை பார்க்கவே முடியாது.